ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வீடியோ வராது மக்களே. நான் வீடியோ பண்ணல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்புறம் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸும் வராங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோ என்னால் பண்ண முடியல. நான் நாளைக்கு எப்படியும் கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன். இன்றைக்கி வீடியோ போட முடியாததுக்கு ரொம்ப சாரி. அப்புறம் நான் எப்படியும் நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன். இன்றைக்கி மட்டும் மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அப்புறம் உடம்பும் முடியல, ரிலேட்டிவும் வரதுனால அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சமைச்சிட்டு தான் இருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த செடி வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நானே வந்து சீடு போட்டு வளர்ந்த செடி இது. அழகாக பாருங்களேன், குட்டி குட்டி பட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. இது பேர் வந்து பால் செண்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அழகாக குட்டி குட்டி பட்ஸ்லாம் வருதா. மொட்டு என்ன கலர், I think orange கலராக இருக்கும்னு எனக்கு தோணுது. இது ஆரஞ்சு கலர் பூ தான் பூக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயுமே பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மொட்டு. எல்லாத்துலேயுமே மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக பூத்ததுக்கப்புறம் அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் காட்டுறேன். எனக்கு வந்து செடி வைக்கணும் ரொம்ப பிடிக்கும். ஏதோ பட்ரோஸ் கூட அழகாக பூத்து கிடக்குது. பட்ரோஸ் பாருங்களேன், நல்லா மைனூட்டாக நோட் பண்ணால் உள்ளேருந்து ஒரு மாதிரி ஒரு கலரில் அழகாக இருக்குது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நானே வச்ச செடி. அன்றைக்கி ஒரு நாள் உடஞ்சிருச்சுன்னு சொன்னோம்ல, உடஞ்சதுக்கப்புறம் அதையும் நட்டு வச்சேன், அதுவுமே வளர்ந்துருச்சு. குட்டியாக ஒரு மணி பிளான்ட் ஒரே ஒரு லீஃப் வச்சேன், அதுலேருந்தும் நிறைய க்ரோத் ஆகுது. இது ஒரு சின்ன ஸ்டெம் வச்சேன், அதுவுமே க்ரோத் ஆகுது. அழகாக வருது, ஒவ்வொரு லீஃபாக வந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் என்னோட வந்து செடி, இப்போதைக்கு நான் வச்சுருக்க மணி பிளான்ட் கார்டன். இதுதான் எங்கள் ஸ்ட்ரீட்டு. இன்னும் இந்த வீட்டுக்கெல்லாம் இன்னும் ஆள் வரல. இதான் நம்ம வீடு. இந்த தெருவில் இப்போதைக்கு நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். அது பக்கத்து வீட்டிலலாம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அங்கேயும் நெக்ஸ்ட் மந்த் ஆள் வந்துடுவாங்க. இதுதான் எங்கள் வீடு பேலஸ். ஸோ ஓகே மக்களே, நாளைக்கு வீடியோ வந்துடும். வரலைன்னா கோச்சிக்கிடாதீங்க. இப்படி தான் நான் ஸ்டெப்ஸில் செடி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இப்படி தான் செடி வச்சுருக்கேன். ஒரு நாள் ஹோம் டூர் காட்டுறேன், எப்படி இருக்குது எங்கள் வீடு அப்படின்ட்டு. இன்னொரு நாள் நம்ம ஹோம் டூர் பார்க்கலாம் மக்களே. Okay, thank you.